Hello friends, April பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாம். முதலில் வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாம். நேற்று ஒரு கிராம் நூற்றி எட்டு ரூபாயாக இருந்த வெள்ளியின் விலை இன்று கிராமிற்கு இரண்டு ரூபாயும் பத்து கிராமிற்கு இருபது ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் நூற்றி பத்து ரூபாய்க்கும் பத்து கிராம் ஆயிரத்து நூறு ரூபாய்க்கும் ஒரு கிலோ ஒரு லட்சத்து பத்தாயிரம் ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. அடுத்து இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று கிராமிற்கு இருபத்தி ஐந்து ரூபாயும் எட்டு கிராமிற்கு இருநூறு ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் எட்டாயிரத்து எழுநூற்று எழுபது ரூபாய்க்கும் எட்டு கிராம் எழுபதாயிரத்து நூற்று அறுபது ரூபாய்க்கும் பத்து கிராம் எண்பத்தி ஏழாயிரத்து எழுநூறு ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. அடுத்து இருபத்தி நான்கு கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று கிராமிற்கு இருபத்தி ஐந்து ரூபாயும் எட்டு கிராமிற்கு இருநூறு ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து ஐநூற்று அறுபத்தி ஏழு ரூபாய்க்கும் எட்டு கிராம் எழுபத்தி ஆறாயிரத்து ஐநூற்று முப்பத்தி ஆறு ரூபாய்க்கும் பத்து கிராம் தொன்னூற்றி ஐந்தாயிரத்து அறுநூற்று எழுபது ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. Thank you for வாட்சிங்.